எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-17-2024 கிழமை சனிக்கிழமை, ஆவணி மாதம் 1ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி சுன்யத்திதி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்று குறுக்குத்துறை ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி, திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருப்பவித்திர உற்சவம். இன்று கருட தரிசனம் நன்று. இன்று பிரதோஷம். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பொறாமை, மிதுனம் இன்பம், கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி நிறைவு, துலாம் பயம், விருச்சிகம் மேன்மை, தனுசு செலவு, மகரம் சுகம், கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. மருத்துவக் குறிப்பு: தேங்காய்ப்பால் அடிக்கடி சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும், தாது விருத்தியாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: எஜமானனாக இருப்பதற்கு முன்னால் ஒருவன் வேலைக்காரனாக இருக்க வேண்டும்.